ஹாய் ஹலோ kutty story viewers, நான் உங்கள் kutty story Gokul பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் மேச்சேரிக்கு வந்திருக்கோம். இங்கே மேச்சேரியில் பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி புதன்கிழமை ஆட்டு சந்தைக்கு வந்திருக்கோம். என் பின்னாடி உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எந்த அளவுக்கு ஆடு இருக்குன்ட்டு. இப்போ என் பின்னாடி இருக்கிறது பார்த்தீங்கன்னா சேலம் கருப்புன்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம இந்த ஆட்டை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம், எவ்வளோ ரேட்டுக்கு தராங்க, என்ன ஏது அப்படின்ட்டு. சரி ஓகே, இந்த ஆட்டை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. ஸோ வாங்க அப்படியே உள்ளுக்குள்ளே போய் பார்க்கலாம் மேச்சேரி சந்தை எப்படி இருக்குது அப்படின்ட்டு. உங்க பாருங்க, செம்ம பயங்கரம். அண்ணா வணக்கண்ணா. அண்ணா வணக்கங்கண்ணா. அண்ணா வணக்கண்ணா.
அண்ணா வணக்கண்ணா.
அண்ணா நம்ம பேரு கோவிந்தராஜ் அண்ணா.
கோவிந்தராஜ்ண்ணா.
சரி, எந்த ஊர்ண்ணா நீங்க?
நான் இதே ஊர் தான், மேச்சேரி.
மேச்சேரி தான்.
ஆ
சரி ஓகேண்ணா. நம்ம கையில வச்சிருக்க ஆட்டு என்ன ரகண்ணா?
அண்ணா இது வந்து நம்ம சேலம் கருப்புண்ணா.
சேலம் கருப்பா?
ஆமாம் ஆமாம்.
அப்பா பயங்கரமா இருக்கு பாக்குறதுக்கு. எப்படிண்ணா சேலம் கருப்புன்னு ஏன் பேர் வந்துச்சுன்னு தெரியுமா ஏதாச்சும்?
இது சுத்தமாக நம்ம நாட்டாடு.
ஓ நாட்டாடு, அதனால.
ஆ அப்படியே அதே அதையும் எடுத்துக்காங்க. அப்படியே அந்த அணுக்கிறதா எல்லாமே.
ஆனா இந்தாண்டக்கிறது நம்மளுக்கு தான்.
ஆ எல்லாமே நம்மளுக்கு தான்.
ஆனா பயங்கரமா இருக்கானே, எல்லாம் சும்மா என்னமோ கண்ணுக்குட்டி கணக்கு சைஸா இருக்க மாட்டேங்குது.
ஆமாம்
எவ்வளோண்ணா வருது ரேட்டு?
அண்ணா இது முப்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து இருபது ரூபா வரைக்கும் இருக்குதுண்ணா.
ஓ இருபது ரூபாயிலிருந்து முப்பத்தஞ்சு வரைக்கும் இருக்கு.
ஆ
இப்போ நம்ம கையில வச்சுட்டு அது எத்தனை கிலோண்ணா வரும்?
இதாண்ணா இருபத்தஞ்சு கிலோ வருண்ணா.
இருபத்தஞ்சு கிலோ.
ஆ அது இருபது ரூபாய்க்கு கேட்குறாங்கன்னா மேலே வந்தால் கொடுப்போங்க.
எவ்வளோண்ணா கொடுப்பீங்க? மேலே வந்தா தான் கொடுப்பீங்க.
ஆ
ஓகே, இது எத்தனை வருஷத்துக்குண்ணா?
அண்ணா ஒரு ரெண்டு வருஷம்ண்ணா.
ரெண்டு வருஷத்துக்கு இந்த அளவு வந்துருது.
ஆ
அப்பா, பயங்கரம். மொத்தம் எத்தனை உருப்படி நான் கொண்டு வந்தீங்க?
ஆ ஒரு பதினஞ்சு கொண்டு வந்தாங்கண்ணா.
பதினஞ்சு. இப்போ இந்த சுற்றி இருக்கிறதெல்லாம் நம்மளுக்கு தான்.
ஆ ஆ நம்மளுக்கு தான்.
இங்கே ஒரு மூணு இருக்கு, அந்த சைடு பாருங்க.
ஆ
ஓ பயங்கரமா இருக்குண்ணா. இப்போ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டு.
ஆ
ஓகேண்ணா, கிலோ எவ்வளோ வரும்னு சொன்னீங்க?
ஆ கிலோ முப்ப முப்பத்தஞ்சு கிலோவிலேருந்து இருபத்தஞ்சு கிலோவிலேருந்து இருக்குதுண்ணா.
ஆனால் இருபத்தஞ்சு கிலோ குறையாது.
ஆ குறையாது.
சூப்பர்ண்ணா. சேலம் கருப்பு சேலம் கருப்பு தான் பாருங்க, எவ்வளோ பயங்கரமா இருக்குன்னு பாருங்க.
ம் ஃபோன் நம்பரா கொடு. ஆ
அண்ணா அப்படியே ஃபோன் நம்பர் கொஞ்சம் சொல்லிடுறீங்களா?
எழுபத்தி ஏழு
ஆ வா வா நம்பர்
ஆ சொல்லலாம்.
எழுபத்தி ஏழு
ஒன்றுது கொடு.
எழுபத்தி ஏழு ஜீரோ எட்டு ஐம்பத்தி ரெண்டு முப்பத்தி எட்டு அறுபத்தி எட்டு.
ஜீரோ எட்டு ஐம்பத்தி ரெண்டு முப்பத்தெட்டு அறுபத்தெட்டு.
ஓகேண்ணா. நம்மக்கிட்ட கருப்பு மட்டும்தான் இருக்கா இல்லை வேற ஏதாச்சும் இருக்குங்களா? ரகம் செம்பரி இருக்கு.
மே செம்பளி இருக்கு.
அது எவ்வளோ கொடுத்துட்ருக்கீங்க?
ஆ செம்பளி பெருங்கடா இருக்கு.
அது கடான ஹெவி சைஸ் எல்லாம் வீட்டில் இருக்கு.
அது ஹெவி சைஸில் இருக்குது, எழுபது கிலோ எண்பது கிலோவில் இருக்குது.
ஓகே, எல்லாம் வீட்டில் இருக்கு.
ஆ வீட்டில் இருக்குது அது.
சரி ஓகேண்ணா. இப்போ வீடியோ பார்த்துட்டு யாருக்காச்சும் ஆடு தேவைப்பட்டாலும் ரெடி பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆ அந்த கான்டாக்ட் ஆ கான்டாக்ட் பண்ணுங்க, வாங்கிக்கலாம்.
நான் இப்போ எப்படி நம்ம மேச்சேரி சை சேலம் மாவட்டத்துக்கு மட்டும் தான் கொண்டு வருவீங்களா இல்லை எப்படி
எல்லா ஏரியாவுக்கும் போவாங்க. ஓமலூர் வருவாங்க.
ஓமலூர் போவீங்க?
ஆ பெருங்கசி அரிசி வேணும் அப்படின்னா வீட்லேயே வாங்கிக்கலாம், சந்தை பக்கத்துலேயே இருக்குது.
சரி ஓகேண்ணா. இப்போ இந்த தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இந்த பாண்டிச்சேரி பக்கம், இந்த கள்ளக்குறிச்சி அந்த சைட்லாம் கேட்டால் அனுப்பிச்சி விடுவீங்களா?
ம் ஆ அனுப்பிச்சி விடுவோங்க.
ஆத்தூர், சின்ன சேலம் எல்லாம் அனுப்பிச்சி விட்ருவீங்க.
ஆ எல்லாம் எல்லாமே அனுப்பிச்சி விடுவோங்க. ஆ
அந்த ஃபோன் நம்பருக்கு மட்டும் ஃபோன் பண்ணால் அனுப்பிச்சி விட்ருவீங்க.
ஆ
சூப்பர்ண்ணா. இருங்க பக்கத்தில் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்க. இங்கே பாருங்க, சேலம் கருப்பு. அதாவது நம்ம சேலம் மாவட்டத்தோட ஒரிஜினல் கெடா, நாட்டு கெடா அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் அந்த சைட்லாம் பாருங்க செம்மறி நிறைய இருக்கு. சரி, அதையும் அப்படியே ஒவ்வொன்றா போய் பார்க்கலாம்.
ஏம்மா
ஆனா நம்ம சந்தைய எத்தனை மணிக்கு நான் கூடும்?
காலையில் ஆறு மணிலேருந்து கூடுங்க, ஒரு ஒன்பது மணி வரைக்கும் இருக்கும்.
ஆறு மணிலேருந்தே கூடும், ஒன்பது மணி வரையும் இருக்கும்.
ஆ உங்கள் ஆடு வாங்கணும் அப்படின்னா ஆறு மணிக்கு இங்கே வந்துடணும்.
ஆறு மணிக்கு வந்துடணும். நேரமா வந்தோம்னா நல்லா நீட்டாக வாங்கிட்டு போயிடலாம்.
ஆ நீட்டாக வாங்கிக்கலாம்.
சரி, ஓகேண்ணா ஓகேண்ணா, thank you.
ஆ சரிங்க.
இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, இப்போ நம்ம அந்த சேலம் கருப்பை பற்றி கொஞ்சம் ஃபுல் டீட்டெயிலாக வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். சரி, அப்படியே நம்ம உள்ளுக்குள்ள ஆடு எல்லாம் நிறைய இருக்குது, அதையும் நம்ம உள்ளே போய் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் என்னென்ன ஆடு என்னென்ன ரகம் இருக்குது அப்படின்ட்டு. சரி வாங்க, அப்படியே உள்ளுக்குள்ளே போய் பார்க்கலாம். ஏன்னா செம்மறி ஆடு இருக்குது, வரிசை நிற்க வச்சிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கருப்பாடு அப்படியே வரிசையாக நிற்க வச்சிருக்காங்க. பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது பாருங்க கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, வெள்ளை அப்புறம் கருப்பு. இங்க பாருங்க அந்த கவுரெல்லாம் வச்சிருப்பாங்க போல, அதையும் போய் பார்க்கலாம். கவுரு கட்டுறது. இது பாருங்க செம்மறி ஆடு. அண்ணா இது என்ன ஆடுங்கண்ணா?
செம்புலி ஆடு தான்.
செம்மறி ஆடு கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு, கருப்பு வெள்ளை அப்படிதான் இருக்குங்களா?
எல்லாம் அப்படிதான், ஒவ்வொரு ஜாதி அப்படிதான் இருக்கு.
ஓகேண்ணா. ஆனா இது செம்மறி ஆடு பார்த்தீங்கன்னா என்ன ரேட்டுக்குண்ணா கொடுத்துட்டு இருக்கீங்க?
இது ஒரு பன்னெண்டு ரூபா விலை சொல்கிறோம், பதினோரு ரூபா தான் கொடுத்துரும்.
பதினோரு ரூபா தான் கொடுத்துருவீங்க. இப்போ கிலோ வெயிட் எவ்வளோண்ணா வருது?
ஆ பதினோரு ரூபா தான் கொடுத்துரும். ரேட் வந்து ஒரு பாஞ்சு கிலோ வரும்.
பாஞ்சு கிலோ வரும். இப்போ செம்மறி ஆடு நம்ம எப்படிண்ணா பார்த்து வாங்கணும்? அதை பற்றி கொஞ்சம் ஐடியா தான் சொல்லுங்களேன். இப்போ புதுசாக ஒருத்தங்க வராங்கன்னா.
செம்புலி ஆடு வந்து இது மயில மாடின்னு சொல்லுவாங்க, மயில மாடி அப்படிங்கும்போது அந்த கிடா வெளியில் வர்றது இது.
ஆ ஓகே. ஆ ஆ ஆ ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஆ
இது மொத்தம் எத்தனை கிலோ வரும்?
பாஞ்சு கிலோ வருங்க.
பாஞ்சு கிலோ வரும். ஒவ்வொன்றும் பாஞ்சு பாஞ்சு கிலோ வரும்.
ஒன்று ஒன்று பாஞ்சு கிலோ வரும்.
ஓகேண்ணா. இப்போ ஆடு உங்ககிட்ட வாங்குற மாதிரி இருந்தால் எப்படிண்ணா, எப்படி இங்கே இங்கே இல்லை இங்கே வந்தால் தான் தருவீங்களா, இல்லை நம்ம ஃபோன் பார்த்துட்டு வீடியோ பார்த்துட்டு கால் பண்ணால் கூட நீங்கள் ரெடி பண்ணி கொடுப்பீங்களா?
ஆ ரெடி பண்ணி கொடுப்போம்.
சரி, நான் உங்கள் ஃபோன் நம்பர் அப்படியே சொல்லிடுங்கண்ணா.
ஆ எண்பத்தெட்டு எழுபது ஐம்பத்தஞ்சு பதினொன்று எண்பது.
எண்பத்தி எட்டு எழுபது ஐம்பத்தஞ்சு பதினொன்று எண்பது. ஓகேண்ணா. இந்த மேச்சேரி சந்தை எத்தனை வருஷமான இயங்கிட்டு இருக்கு இந்த இடத்துல?
இந்த இந்த இடத்துல சந்தை வந்து ஒரு முப்பது வருஷமா இருக்குது.
பார்த்தீங்கன்னா செம்ம க்ரௌடாக இருக்கு. முப்பது வருஷமா இங்கேயே தான்.
அதுக்கு தான்
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா. பயங்கரமா இருக்கு பாருங்க. இங்க நம்ம சந்தையில என்னென்ன ஆட்டு ரகம் வரும்?
எல்லாம் செம்பளி ஆடு வெள்ளாடு ரெண்டு ரகம் தான்.
ரெண்டு ரகம் தான். அந்த சேலம் கருப்புங்கிறாங்க, அதே மாதிரி வேற ஏதாச்சும் பேர் வச்சு ஏதாச்சும் இருக்குங்களா?
ஆ எவ்வளோ எவ்வளோ
சேலம் கருப்புங்கிறாங்கல்ல.
அதுதான் இந்த ரகம். இதுதான் சேலம் கருப்புங்கிறது.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஆ சேலம் கருப்பு தான் இந்த ரகம்.
அதான் இந்த ரகமா? சரிண்ணா சரிண்ணா. சரி, அப்படியே உள்ள போய் இன்னும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ சரி.
இங்க பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஆடு கட்டுற கவுரு வந்து விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க.
அண்ணா ஸ்டார்டிங் ரேட்ல எவ்வளோண்ணா கவுரு? கவுரு எவ்வளோ வருது ரேட்லாம்?
இதுதான் இது இருபது ரூபா, முப்பது ரூபா, பத்து ரூபா.
ஆ பத்து ரூபா. ஓ, பத்து ரூபாலேருந்து எல்லாம் கொடுத்துட்டு இருக்கீங்க. பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கு எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. சரி வாங்க, அப்படியே அந்த சைடும் போய் பார்க்கலாம். எல்லாம் பயங்கரமா இருக்கு பாருங்க ஆடு. கவர்லாம் இருக்கு பாருங்க.
நாலாயிரத்தி இரநூறு. நம்பாத நாலு மணி அஞ்சாயிரம் ரூபாய் துட்டு வைக்கணும்.
ஆட்டுக்குட்டி வாங்கிட்டு போறாங்க. அண்ணா எவ்வளோண்ணா குட்டிலாம்?
இந்த குட்டி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மூணு மூன்றரை வருதுண்ணா. இதெல்லாம் பால் குட்டி, கிடா குட்டி இதுங்க.
கெடா குட்டி இருக்கு.
பொட்டை குட்டி கம்மி ரேட்டு.
ஓகே ஓகே,
ஆமாம், ரெண்டு ரெண்டரை.
ரெண்டு ரெண்டரை வருது.
கிடா குட்டி வந்து நூறு இரநூறு தாண்டி.
அண்ணா வணக்கண்ணா.
ஆ வாங்கண்ணா, ஆறு மணிக்கு வருவோம்.
அண்ணா ஓகே,
ஆறு மணிக்கு வந்தாக்கா ஆறு அஞ்சு ஒம்பது மணிக்கெல்லாம் சந்தை கலைஞ்சிரும்.
சரிண்ணா.
ரெண்டரை, ரெண்டாயிரத்தி ஐநூறு, மூணாயிரம் ரூபாயிலையும் குட்டி இருக்குது நம்மக்கிட்ட.
ஓ, ஆட்டுக்குட்டி ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்துலேருந்தே கிடைக்குது.
ஒரு ஆட்டுக்குட்டி ரெண்டாயிரத்துலேயே கிடைக்குது. பொட்டை குட்டி, கிடா குட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா மூணாயிரம், மூணாயிரத்தி ஐநூறு ஸ்டார்டிங்.
பட் ஆ ஓ ஓ சரி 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 ஓகே.
ஆமாம், குட்டியை பொறுத்து இருக்கணும். ஒரு குட்டி ஒரு ரேட் இருக்குண்ணா.
குட்டி ஒரு மூன்றரை,
இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மூணு மூன்றரை. அதுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டரை இப்படி ரெண்டரை.
ரெண்டு ரெண்டரை. ஓ, அந்த சைடு இருக்குது பொட்டை குட்டி.
அதெல்லாம் பொ அதெல்லாம் பொட்டை குட்டி. ஆமாம், இதெல்லாம் வந்து கிடா குட்டிண்ணா. இதெல்லாம் மூன்று ரூபாய் ஃபுல்லாக இது போகிற கிடா குட்டி
இதெல்லாம் கெடா குட்டி. கெடா குட்டி பார்த்தீங்கன்னா மூணு ரூபாய்க்கு மேலே தான், அதோட கம்மி இல்லை.
மூணு ரூபாய்க்கு மேலே தான். அதோட கம்மி இல்லைண்ணா.
ஆனால் கேட்குறீங்கள பொறுத்தீங்கன்னா அனுசரிச்சு கொடுப்பீங்க.
ஆ கொடுப்போங்க. நூறுரூவா முன்ன பண்ண கொடுப்போம். இப்போ மூன்றரை விலை சொன்னாங்களா ஒரு நூறு ஐம்பது கம்மியோட கொடுப்போம்.
முன்ன பண்ண
ஒன்றும் தப்பு இல்லை.
சூப்பர் சூப்பர் சூப்பர்ண்ணா.
ஆ வளர்க்குற ஆளுங்க.
இது பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்ம மேச்சேரியில் மட்டும் தான் சந்தை போடுறீங்களா, வேற எங்கேயாச்சும் போறீங்க?
இல்லை வேறு குந்தாரப்பள்ளிக்கும் போகிறோம்.
ஓகேண்ணா.
இது கொங்கனாபுரமாக வரோம்.
கொங்கனாபுரமும் போறீங்க, சங்கிரி பக்கத்தில் இருக்கிற கொங்கனாபுரம் அது.
கொங்கனாபுரம் சங்கி ஆ ஆமாம், அங்கேயும் போகிறோம்.
ஓகேண்ணா. நங்கவள்ளியா?
மீதி பாப்பார் இப்படியே லோக்கல் பெண்ணாகரம் எல்லாம் எல்லா ஏரியாவுமே.
ஓகே, அப்படியே எல்லா எல்லா ஏரியாவும் போறீங்க. சூப்பர் சூப்பர் சூப்பர்ண்ணா. இன்னும் அந்த சைடில் கூட்டம் இருக்கும் போலயா?
ஆமாம் ஆமாம். இல்லை அந்த வகையில் எது போடலாம். உங்கள் கூட்டம் நிறைய இருக்குது, பார்க்கலாம்.
இருக்கு. அங்கே போனால் ஆடை பார்க்கலாம்.
ஆட்டை ஆட்டு பெரிய பெரிய ஆட்டுங்களை பார்க்கலாம்.
இது குட்டி ஆடுன்னா நம்ம கிட்ட வந்தால் நல்லா கிடைக்கும்.
நம்ம கிடைக்கும் எப்பவுமே கிடைக்கும். ஆமாம்.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா, தேங்க்யூண்ணா.
ஆ சூப்பர். சரிண்ணா.
இவன் செம்பரி ஆடு, வெள்ளாடு எல்லாமே இருக்கு. வாங்க அப்படியே உள்ள போய் பார்க்கலாம் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்ட்டு. எல்லாம் கணக்கா இருக்கு பாருங்க.
ஒன்பது ரூபாய்க்கு காத்தால கேட்டாங்கன்னா கொடுத்துருவான். காத்தாலே
அதான் இந்த சைடுல இருந்து கூட்டம் தான் ஃபுல்லா. பாருங்க பயங்கரமா இருக்கு ஒவ்வொரு ஆடும். சரி வாங்க அப்படியே உள்ள போய் பார்க்கலாம்.
இங்கே இதை பாருங்க, செம்மையா இருக்கு பாருங்க. இந்த சைடு பாருங்க. சரி வாங்க அப்படியே போலாம். வண்டியெல்லாம் வச்சு கொண்டு வந்திருக்காங்க. கவுரும் பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்கு. கவுரு பார்த்தீங்கன்னா பத்து ரூபா, இருபது ரூபா, முப்பது ரூபா ஸ்டார்டிங் ரேட்டு எல்லாமே. இங்க பாருங்க.
யூடியூப்பா?
ஆ ஆமாண்ணா, பயங்கரமா இருக்கு பாருங்க.
டிவியில் ஒரு பேட்டி தான் கூட. ஆடு போனோம், ஆடு விலை மீடியா சொல்றேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மேச்சேரி ஆட்டு சந்தை ஃபுல்லாக பார்த்துருப்போம். உள்ளுக்குள்ள நிறையா ஆடு இருக்குது நம்மளை சுற்றி. ஸோ இங்கே வந்தோம்னா நம்ம ரேட் கம்மி ரேட்டுக்கு வந்து தரமாக வந்து ஆடு வாங்கிட்டு போகலாம். இந்த சைடும் பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. ஸோ சேலம் மாவட்டத்தில் மேச்சேரியில் பார்த்தீங்கன்னா ஆட்டு சந்தை புகழ் பெற்றது. ஸோ உங்களுக்கு இந்த இடத்த பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. பார்த்தீங்கன்னா நிறையா ஆடு இருக்குது. சும்மா வெள்ளாடு, செம்மறி ஆடு, சேலம் கருப்பு. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சந்தை வந்து உங்களுக்கு ஃபுல்லாக வந்து கூடியிருக்கிறது பார்த்தாவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இங்கே நீங்கள் ஆடு வாங்கணும்னா சும்மா தரமாகவும் வாங்கலாம். எல்லாம் வந்து ஃபுல்லாக பயங்கரமாக தான் இருக்குது எல்லாமே. இப்போ இங்கே ஒரு ஆடு இருக்குது பாருங்கள், இந்த இடத்துல தான் இந்த செம்பரி ஆடு. இதுவும் பாருங்கள், செம்மையாக இருக்குது பயங்கரமாக. ஸோ நீங்கள் மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இதுமாரி வீடியோஸ் வேணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் உங்கள் ஊர்லேயும் இதுமாரி ஏதாச்சும் ஆட்டோ சந்தை இருந்ததுன்னா சொல்லுங்கள், நம்ம நேராக லைவ்ல வந்து எடுத்து போடலாம். ஓகே, பாய்ங்க.